இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டும் பிரிவில் இருக்கிறது, இந்திய நாட்டினுடைய பொது மன்றமாக இருக்கக்கூடிய உச்ச நீதி மன்றம் சொல்லி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதாவது இந்திய மக்களினுடைய பொது அடையாளமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அந்த பொது அடையாளத்தை உருவாக்கி தந்த பொது அடையாள தலைவர் அம்பேத்கரே சொல்லிவிட்டார். உச்ச நீதிமன்றம் எல்லோருக்கும் பொதுவானது, உச்ச நீதிமன்றம் தான் சொல்லுகிறது பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று, அதைத்தானே நாங்கள் செய்கிறோம், எங்கள் மீது என்ன பிழை என்று ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொண்ணூறு விழுக்காடு மக்கள், எண்பது விழுக்காட்டிற்கும் அதிகமான பேர் முஸ்லிம் அல்லாத மக்கள். அந்த மக்களிடம் இந்த குரல் எடுபடுகிறது. அதாவது உச்ச நீதிமன்றம் சொன்னதைத்தானே மோடி அரசாங்கம் செய்கிறது, அம்பேத்கர் வலியுறுத்தியதைத்தானே மோடி அரசாங்கம் செய்ய துடிக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டும் பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை தானே மோடி அரசாங்கம் செய்ய துடிக்கிறது, இதையேன் முஸ்லிம்கள் எதிர்க்கிறார்கள் என்கிற அளவில் ஒரு புரிதல் பொதுமக்களுக்கு இன்றைக்கு ஏற்படுத்தப்படுகிறது. இதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இங்கே கண்ணு கட்டிய தூரம் வரை பார்க்கிறேன், முஸ்லிம் சமூகம் திரண்டிருக்கிறது. இன்றைக்கு பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து நாடு தழுவிய அளவில் முஸ்லிம் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்த எழுச்சி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஷாபானு வழக்கிலும் ஏற்பட்டது. அந்த எழுச்சியின் மூலம் அன்றைக்கு முறியடித்தோம், இன்றைக்கும் அதே எழுச்சியின் மூலம் முறியடிப்பதற்கான முயற்சியில் இருக்கிறோம். இங்கே முஸ்லிம் அமைப்புகளை சார்ந்த கூட்டமைப்பு தலைவர்கள் எல்லாம் இது ஒரு முஸ்லிம் பிரச்சனையாக சுருங்கிவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் சென்னையில் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து ஒரு பொது கருத்தை உருவாக்குவதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மகத்தான மாற்றம். இன்றைக்கு பொதுமக்களின் மத்தியில் முஸ்லிம்கள் குறித்த தவறான எண்ணத்தை பதிய வைத்து அந்த பொது கருத்தை உருவாக்கி அதன் மூலம் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மோடி அரசினுடைய திட்டம், ஆர் எஸ் எஸ் திட்டம். தங்கள் சித்தாந்தம் இது என்று சொல்லி நேரடியாக வந்து மோதுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தின் பெயரால், அம்பேத்கரின் பெயரால் மறைமுகமாக வந்து அவர்கள் நம் மீது போர் தொடுக்கிறார்கள். இதை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் பொது சமூகத்தின் மீது இந்த கருத்தை, நம்முடைய கருத்தை புரிய வைத்து அவர்களை வென்றெடுத்துத்தான் நாம் இதை முறியடிக்க வேண்டும். இன்றைக்கு அவர்கள் அம்பேத்கரை துணை கலைக்கிறார்கள். அம்பேத்கர் பொது சிவில் சட்டம் கேட்டார் என்றால் அவர் என்ன சட்டத்தை கேட்டார், எதன் அடிப்படையில் கேட்டார் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நமக்கே கூட அந்த புரிதல் வேண்டும். இந்திய விடுதலை போராட்டத்தின் போது காந்தியடிகள் ஆங்கிலேயனிடமிருந்து விடுதலை வேண்டும் என்று கேட்டார். வெள்ளைக்காரன் இந்த நாட்டின் வளங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். இங்கே இருக்கிற ஏரிக்கு, இங்கே இருக்கிற குளத்திற்கு, இங்கே இருக்கிற கிணற்றுக்கு, இங்கே இருக்கிற சாலைக்கு, எல்லாவற்றுக்கும் அவன் முதலாளியாக இருக்கிறான், அவன் ஆதிக்கம் செலுத்துகிறான். அவனிடமிருந்து இந்த கிணற்றை விடுதலை செய்ய வேண்டும், இந்த சாலையை விடுதலை செய்ய வேண்டும், இந்த குளத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்று காந்தி சொன்னார். அப்போது அம்பேத்கர் காந்தியிடம் என்ன சொன்னார் என்றால், காந்தி அவர்களே, நீங்கள் இந்த கிணற்றுக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். இந்த கிணற்று நீரை எம் மக்கள் உயிர் போகும் வேளையில் கூட தாகத்திற்கு அருந்த முடியாது. இந்த சாலைக்கு நீங்கள் விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். இந்த சாலையில் எம் மக்களின் பிணங்கள் கூட போக முடியாது. இந்த குளத்துக்கு நீங்கள் விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். இந்த குளத்தில் எம் மக்கள் குளிக்க முடியாது. முதலில் எங்களுக்கு சமூக விடுதலை கிடைக்கட்டும், அதன் பிறகு வெள்ளைக்காரனிடமிருந்து விடுதலை பற்றி நாம் பேசிக் கொள்ளலாம் என்று காந்தியிடம் நேருக்கு நேராக சொன்னார் அம்பேத்கர். அன்றைக்கு அவர் காந்தியிடம் சொன்னது எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கு அம்பேத்கர் சொன்ன விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை. காந்தி சொன்ன விடுதலை எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிடைத்து விட்டது. அம்பேத்கர் கேட்ட விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை. அம்பேத்கர் பொதுவில் ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்டார் என்றால், ஏன் கேட்டார் என்றால், அவர் பிறந்த அவர் இந்து சமூகத்தில் பிறந்தார். இந்து சமூகத்தில் பாகுபாடான சட்டம் இருக்கிறது. பார்ப்பானுக்கு ஒரு சட்டம், தாழ்த்தப்பட்டவனுக்கு ஒரு சட்டம், இடைநிலை சாதியில் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், சாதி அடுக்குமுறையில் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கிறது. பிற்போக்குத்தனமாக இருக்கிறது, பெண்ணடிமைத்தனமாக இருக்கிறது, பெண்கள் மறுமணம் செய்யக்கூடாது என்று இருக்கிறது, பாலிய விவாகம் இருக்கிறது, ஐந்து வயது குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய முறை இருக்கிறது. இதையெல்லாம் சீர்திருத்த வேண்டும். இதையெல்லாம் சீர்திருத்தி ஒரு இந்து கோட் பில், பொது சிவில் சட்டம் அல்ல, இந்து சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு முயற்சித்தவர் அம்பேத்கர். அவர்தான் சட்ட அமைச்சர், இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். அவர் இந்து சிவில் கோடை எழுதினார், அவரே எழுதினார், அவரே கொண்டு வர முயற்சித்தார். அப்போது அவருக்கு உறுதுணையாக நின்றார் பிரதமர் நேரு. ஆனால் அன்றைக்கு இந்துக்களுக்கான பொது சட்டத்தையே உருவாக்க கூடாது என்று அம்பேத்கருக்கு இடையூறு செய்து அம்பேத்கரை மிரட்டி அந்த இந்து சிவில் சட்டத்தை கொண்டு வர விடாமல் தடுத்தவர்கள் யார்? இன்றைக்கு இந்துவுக்கும் முஸ்லிமுக்கும் சேர்த்து பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று கேட்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா சங்க பரிவார் ஆர் எஸ் எஸ் சக்திகள் தான் அன்றைக்கு இந்துக்களுக்கு உள்ளால் ஒரு பொது சட்டம் வேண்டும் என்பதை எதிர்த்தவர்கள். இந்துக்களுக்கு உள்ளாலேயே பொது சட்டம் கூடாது என்றவர்கள் தான் இந்துவுக்கும் முஸ்லிமுக்கும் இன்றைக்கு பொது சட்டம் வேண்டும் என்கிறார்கள். ஆக இவர்கள் கேட்பது எது? ஆக அம்பேத்கர் கேட்டது எது?
அம்பேத்கர் இந்துக்களுக்குள் பாடுக பாகுபாடு இருக்கிறது, நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி பௌத்தத்தை தழுவி மறைந்தவர் அம்பேத்கர். அவர் ஒரு பாகுபாடான சமூகத்தில் பிறந்தவர், தொட்டால் தீட்டு என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்தவர். அப்படிப்பட்டவர் இங்கே ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கிறது, ஏன் ஒரு பொது சட்டம் இருக்கக்கூடாது என்கிற அந்த பார்வையிலிருந்து பேசினார். இன்னும் சொல்ல போனால் அது இஸ்லாமிய பார்வை. இஸ்லாம் சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கவில்லை, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கவில்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சாதி அடுக்குமுறையை வைக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சமத்துவ கோட்பாடு இங்கே ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றால் நீ இஸ்லாமிய சட்டத்தையே கொண்டு வர வேண்டியதுதானே. நீ யாருடைய சட்டத்தை கொண்டு வர போகிறாய்? உன்னுடைய சட்டம் ஏற்கனவே பாகுபாடாக இருக்கிறது என்பதை உன்னுடைய மதத்திலேயே பிறந்த பேரறிஞரான அம்பேத்கர் ஒப்புக்கொண்டு அதை திருத்தித்தானே சட்டம் எழுதினார். எனவே நீ அம்பேத்கரை இங்கே சுட்டி காட்டுகிறாய் என்றால், முன்னுதாரணமாக காட்டுகிறாய் என்றால் அது மோசடியானது. அம்பேத்கரை நீ முன்னுதாரணமாக காட்டக்கூடாது, நாங்கள் தான் முன்னுதாரணமாக காட்ட வேண்டும். அம்பேத்கரை நீ சுட்டி காட்டக்கூடாது, அம்பேத்கரை நாங்கள் தான் சுட்டி காட்ட வேண்டும். ஏனென்றால் அவர் சமத்துவத்திற்கான பொது சட்டத்தை கேட்டார். சமத்துவத்திற்கான பொது சட்டம் என்பதைத்தான் முஸ்லிம்கள் வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் வைத்திருக்கிற சட்டம் சமத்துவத்திற்கு எதிரான சட்டம் அல்ல. ஆக முஸ்லிம்கள் நடைமுறையில் கடைபிடிக்கிற சட்டமும் அம்பேத்கர் கேட்ட பொது சட்டமும் ஒன்றுதான். அம்பேத்கர் கேட்ட பொது சட்டம் உங்களுக்கு எதிரான சட்டம், ஆர் எஸ் எஸ் எதிரான சட்டம், இந்துத்துவ கொள்கைக்கு எதிரான சட்டம். ஆக இன்றைக்கு இவர்கள் என்ன தோற்றத்தை கொண்டு வர இங்கே முயற்சிக்கிறார்கள் என்றால், முஸ்லிம்கள் பொதுவுக்கு எதிரானவர்கள், முஸ்லிம்கள் தனியே குடியிருப்பில் வாழக்கூடியவர்கள், தனி அடையாளங்களை பின்பற்றக்கூடியவர்கள், யாரோடும் கலந்து வாழ மாட்டார்கள், யாரோடும் இணைந்து பயணிக்க மாட்டார்கள். அவர்கள் கட்சி என்றாலும் தனியாக வைத்துக் கொள்வார்கள், அவர்கள் வழிபாட்டு தலம் என்றாலும் தனியாக வைத்துக் கொள்வார்கள், அவர்களுடைய குடியிருப்பு தனியாக இருக்கும், அவர்களுடைய வியாபார அணுகுமுறை தனியாக இருக்கும், எல்லாவற்றிலும் தங்களை தனியே அடையாளப்படுத்தக்கூடியவர்கள், பொதுவில் கலக்க மாட்டார்கள் என்றொரு அபாண்ட பழியை, அவதூறை முஸ்லிம்கள் மீது திணித்து இன்றைக்கு முஸ்லிம்கள் குறித்து முஸ்லிம் அல்லாத மக்களிடம் ஒரு வெறுப்பை உருவாக்குகிறார்கள். யார் பொதுவுக்கு எதிரானவர்? முஸ்லிம்கள் பொதுவுக்கு எதிரானவர்களா? இந்திய நாட்டினுடைய தேசிய கீதம் ஜனகணமன என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த பொது கீதத்தை முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற கீதம், எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற தேசிய பாடலை முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஜனகணமன பாடும்போது நாங்கள் அல்லாஹ் அக்பர் தான் சொல்வோம் என்று அடம்பிடிக்கவில்லை. ஜனகணமன பாடும்போது, தேசிய கீதம் பாடும்போது எல்லோரும் மதிப்பு கொடுப்பது போல் முஸ்லிம்களும் மதிப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் என்றைக்காவது ஜனகணமனவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா?
யாரும் ஏற்றுக்கொள்ளாத வந்தே மாதரம் பாடலைத்தான் பாடுவேன் என்று அடம்பிடித்துக் கொண்டிருப்பது யார்? பொதுவில் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு பாடலை ஏற்க மறுத்து தங்கள் பாடல்தான் தேசிய கீதமாக வர வேண்டும் என்று அடம்பிடிப்பது யார்? பொதுவுக்கு எதிரானது யார்? முஸ்லிம்களா, ஆர் எஸ் எஸ்? இந்திய நாட்டினுடைய கொடி மூவர்ண கொடி எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் மதரசாக்களிலும் முஸ்லிம் கட்சி அமைப்பு அலுவலகங்களிலும் கூட ஆண்டுதோறும் ஏற்றப்படுகிறது தேசிய கொடி. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் மூவர்ண கொடியை ஏற்றினார்களா? என்றைக்கு ஏற்றினார்கள்? ஏன் இவ்வளவு நாளும் ஏற்க மறுத்தார்கள்? ஏன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை? காவி கொடிதான் இந்திய தேசிய கொடியாக வர வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கை. எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற தேசிய கொடியை ஏற்க மறுத்து காவி கொடி தங்களுடைய கொடி இந்தியாவுக்கான பொதுக்கொடியாக வர வேண்டும் என்று அடம்பிடித்து அவர்கள் அடம்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள். யார் பொதுவுக்கு எதிரானவர்கள்? பொதுவுக்கு எதிரானவர்கள் முஸ்லிம்களா, ஆர் எஸ் எஸ்? இப்போது இந்த மாதம் நவம்பர் மாதம் நவம்பர் பதினாலு நேருடைய பிறந்த நாள், ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. நாட்டு மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம், குழந்தைகள் தினம் என்று விடுமுறை விடப்படுகிறது. எல்லோரும் அதை மறுக்கவில்லை, ஏற்றுக்கொண்டோம். ஆனால் வியாசருடைய பிறந்த நாளைத்தான் குழந்தைகள் தினம் என்று கொண்டாட வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அப்படித்தான் அவர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நேரு பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக அவர்கள் ஏற்க மாட்டார்கள். நவம்பர் பதினொன்று அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்த நாள் தேசிய கல்வி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் கல்விக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த நாளை, அரசு அறிவித்திருக்கிற அந்த நாளை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? அபுல் கலாம் ஆசாத் ஒரு முஸ்லிம், அபுல் கலாம் ஆசாத் ஒரு செக்யூலரிசத்தினுடைய அடையாளமாக இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்து இந்த நாட்டில் இன்றைக்கு எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற, எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற என்று சொல்வதை விட குறிப்பிட்ட பார்ப்பன சமூகம் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஐஐடி, ஐஐஎம், இந்தியாவினுடைய மிக உயர்ந்த தொழில்நுட்ப கூடங்கள், உலக தரத்திற்கு இந்திய கல்வியை போட்டி போடக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த கல்விக்கூடங்களை தொடங்கியது யார்? அபுல் கலாம் ஆசாத். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய இந்தியாவுக்கு கல்வியையும் கலை இலக்கிய வளங்களையும் அள்ளித்தந்த அந்த தலைவரின் பிறந்த நாளை இந்திய அரசாங்கம் தான் தேசிய நாளாக அறிவித்திருக்கிறது, தேசிய கல்வி தினமாக அறிவித்திருக்கிறது. ஆனால் ஆர் எஸ் எஸ் என்றைக்கு கல்வியை அடையாளப்படுத்துகிறது? சரஸ்வதி பூஜை அன்று தான் அவர்கள் குழந்தைகளுக்கு அரிசியில் ஆவண்ணா எழுதி பழகி கொடுப்பார்கள். அவர்களுக்கு கல்வி தினம் சரஸ்வதி பூஜை தான். ஆக தங்களுடைய கோட்பாடுதான் ஒட்டுமொத்த இந்தியாவின் கோட்பாடாக வர வேண்டும் என்று அடம்பிடிப்பது இஸ்லாமியர்களா, ஆர் எஸ் எஸ்?
இந்த நாட்டினுடைய சட்டங்கள் என்ன சொல்லுகிறதோ, இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ அதை ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் பொதுவாக பொதுவில் கலந்து பயணிக்கிற சமூகம் முஸ்லிம் சமூகம். பொதுவில் கலக்க மறுத்து இந்திய நாட்டினுடைய எல்லோரும் ஏற்றுக்கொண்டதை ஏற்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கிற அமைப்பு ஆர் எஸ் எஸ். ஆக அந்த அமைப்பின் பின்னணியிலிருந்து வந்திருப்பவர் தான் நரேந்திர மோடி. ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் நான் சொன்னேன், ஆர் எஸ் எஸ் தான் இவர்களை பின்னால் இருந்து இயக்குகிறது என்று. என்னோடு விவாதத்திற்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நாராயணன் உடனே சொன்னார், ஷானவாஸ் அவர்களை நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள், திருத்திக் கொள்ளுங்கள். ஆர் எஸ் எஸ் எங்களை பின்னால் இருந்து இயக்கவில்லை, முன்னால் இருந்து இயக்குகிறது என்று சொன்னார். எவ்வளவு வெளிப்படையான வார்த்தை, எவ்வளவு திமிரான வார்த்தை. ஆர் எஸ் எஸ் பின்னால் இருந்து இயக்குகிறது பாரதிய ஜனதாவை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினர் வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள், அது என்ன பின்னால் இருந்து, முன்னால் இருந்து இயக்குது, நாங்க தான் ஒப்புக்கொள்றோமே என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு துணிச்சல் பெற்றிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் எப்படிப்பட்ட அமைப்பு? பாரதிய ஜனதா அரசாங்கத்தை, மோடி அரசாங்கத்தை முன்னின்று இயக்கக்கூடிய அமைப்பு ஆர் எஸ் எஸ். ஆக அந்த அமைப்பு எப்படிப்பட்ட பின்னணி கொண்டது? இந்திய நாட்டினுடைய பொது அடையாளம், எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட அடையாளம் காந்தியடிகள், தேசப்பிதா. அப்படிப்பட்டவரை சுட்டு பொசுக்கிய கோட்சே எந்த இயக்க பின்னணியிலிருந்து வந்தவர்? கோட்சேயினுடைய சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்? ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கும் கோட்சே சித்தாந்தத்திற்கும் ஏதாவது வேறுபாடு உண்டா? இன்றைக்கும் கோட்சேவுக்கு சிலை வைப்பேன் என்று நாடாளுமன்றத்தில் நின்று பேசக்கூடியவர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் காரர்களா இல்லையா? அவர்களை கண்டிப்பதற்கு இந்த ஆர் எஸ் எஸ் காரரான மோடிக்கு துணிச்சல் உண்டா இல்லையா? கிடையாது. ஊக்கப்படுத்துகிறார்கள். நாடாளுமன்ற அவையிலேயே நின்று கோட்சேவுக்கு சிலை வைப்பேன் என்று பேசக்கூடிய அளவுக்கு ஆர் எஸ் எஸ் சக்திகள் துணிச்சல் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆட்சிதான் இங்கே நேரடியாக நடக்கிறது, மறைமுகமாக இல்லை. இன்றைக்கு ராணுவமாக இருந்தாலும், காவல்துறையாக இருந்தாலும், நீதித்துறையாக இருந்தாலும் அனைத்திலும் ஆர் எஸ் எஸ் ஊடுருவல், ஆர் எஸ் எஸ் தான் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கேட்கிறது, ஏன் இப்படி மதத்திற்கு ஒரு சட்டம்? ஒவ்வொரு மதத்தினுடைய சட்டமும் இந்திய நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தால் செக்யூலரிசம் பாழ்பட்டு போய்விடும், எனவே பொது சிவில் சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று மோடி அரசுக்கு வலியுறுத்துகிறது உச்ச நீதிமன்றம். இதே உச்ச நீதிமன்றம் தான் இதே உச்ச நீதிமன்றம் தான் தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு போன போது ஆகம விதிப்படிதான் அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி திருப்பி அனுப்பியது.
அரசாங்கத்தினுடைய, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மனுவை தள்ளுபடி செய்தது இதே உச்ச நீதிமன்றம். ஆக ஆகம விதி என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட பார்ப்பனர்களுடைய நம்பிக்கைக்கு நீதிமன்றம் மதிப்பளிக்கிறது. ஆக அவர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிக்கலாம். அவர்களின் நம்பிக்கை சமூக நீதிக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நம்பிக்கைக்கு மதிப்பளித்து சமூக நீதிக்கு ஆதரவான சட்டத்தையே துரத்தி தூக்கி போடுவார்கள் உச்ச நீதிமன்றம். ஆனால் முஸ்லிம்கள் வைத்திருக்கிற இந்த தனியார் சட்டம் சமூக நீதிக்கு எதிரானதா? இது யாருடைய உரிமையாவது பறிக்கிறதா? அல்லது நாங்கள் மட்டும்தான் இப்படி வைத்துக் கொள்வோம் சட்டத்தை, நீங்கள் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று முஸ்லிம்கள் சொல்லுகிறார்களா? என்ன சொல்லுகிறார்கள் முஸ்லிம்கள்? திருமண முறை, விவாகரத்து முறை எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொது சமூகத்தை சார்ந்த இந்து பெண்கள், மற்ற பெண்கள் நீதிமன்றத்தில் போய் விவாகரத்து கிடைக்காமல் அல்லல் படுகிறார்கள். அவர்களுக்கும் தீர்வு கிடைக்க நாங்கள் இலகுவாக வைத்திருக்கிற இந்த சட்டத்தை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சமூக நீதிக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் முஸ்லிம்கள். தான் அனுபவிக்கிற ஒரு நல்ல அம்சத்தை இந்த நாட்டு மக்களும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் பார்ப்பனர்கள் தான் அனுபவிக்கிற கோயிலை, தான் அனுபவிக்கிற கோயில் உண்டியலை, தான் அனுபவிக்கிற அந்த அர்ச்சகர் வேலையை எவனும் அனுபவிக்க கூடாது என்று தடுக்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்கிறது. முஸ்லிம்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆக உச்ச நீதிமன்றம் உண்மையிலேயே சமூக நீதிக்கு ஆதரவான மன்றம் என்றால், மதச்சார்பின்மைக்கு ஆதரவான மன்றம் என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? சமூக நீதிக்கு எதிராக செயல்படுபவர்கள் குறித்த வழக்கில் எப்படி கருத்து சொல்லியிருக்க வேண்டும், இங்கே எப்படி கருத்து சொல்லியிருக்க வேண்டும், அப்படியே மாற்றி சொல்லுகிறது. அந்த சட்டத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லுகிறது, இந்த சட்டத்திற்கு எதிராக தீர்ப்பு சொல்லுகிறது. இது எதனால்? இன்றைக்கு நீதித்துறையில் நீதிபதிகளாக இருப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் பயிற்சி கூடத்திலிருந்து பயிற்சி பெற்று வந்து அமர்ந்திருப்பவர்கள். பாபர் மசூதி வழக்கு அதற்கு சாட்சி. பாபர் மசூதி வழக்கு இன்றைக்கு அதிகார வர்க்கத்தினுடைய துணையோடுதான் முஸ்லிம்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை வேடிக்கை பார்த்தது, ராணுவம் வேடிக்கை பார்த்தது, நீதிமன்றம் அந்த இடத்தை மூன்றாக பங்கிட்டு கூறு போட்டது, எல்லாமே அதிகார வர்க்கத்தின் துணையோடு. ஆக ஆர் எஸ் எஸ் நேரடியாக நம்மீது கலவரத்தில் மோதுகிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மறைமுகமாக அவர்கள் அதிகார வர்க்கத்தில் அமர்ந்து கொண்டு நம்மை பழி வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாம் களத்தில் நின்று மட்டுமே எதிர்கொண்டு விட முடியாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஷாபானு வழக்கில் நம்முடைய ஷரியத் சட்டத்திற்கு எதிரான ஒரு நிலை வரும்போது எங்களை போன்றவர்களுக்கு எத்தனை வயது?
ஐந்து வயது பிள்ளைகள் நாங்கள் எல்லாம், ஐந்து வயது பிள்ளைகள். அன்றைக்கு நம்முடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு எத்தனை வயது? என்னை போன்ற ஒரு இளைய ஒரு தலைவராக களத்தில் நின்றார் அவர். இன்றைக்கு அவருக்கு இரண்டு மடங்கு வயதாகிவிட்டது. ஐந்து வயதில் இருந்த நாங்கள் இன்றைக்கு முப்பது வயதை கடந்து வந்து நின்று கொண்டிருக்கிறோம். பிரச்சனை அப்படியே இருக்கிறது. அன்றைக்கு ஷாபானோ இன்றைக்கு ஷாயிராபானோ, பிரச்சனையில் மாற்றமில்லை. நம்மை துரத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் முப்பது ஆண்டுகள் கழித்து நம்முடைய தலைமுறையை இப்படியே தெருவில் நின்று போராடுவதற்கு விட்டுவிட்டு போகிறோமா? நாளைக்கு அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலோடவே நாம் அவர்களை விட்டுவிட்டு போக போகிறோமா? இன்றைக்கு நாம் இந்த எழுச்சியின் மூலம் தற்காலிகமாக தடுத்து விடலாம். நிரந்தரமாக எப்படி தடுக்க போகிறோம்? நிரந்தரமாக தடுப்பதற்கு நம்மிடம் என்ன திட்டம் இருக்கிறது? நாம் இன்றைக்கு அதை சிந்திக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான இடத்திற்கு வந்து நிற்கிறோம். தலைவர்கள் இருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்ட வேண்டும். இந்த சமூகம் என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறையை இனி கையாள வேண்டும் என்பதை பற்றி ஒரு மறுபரிசீலனை முடிவுக்கு நாம் வர வேண்டிய நேரத்தில் நாம் நிற்கிறோம். நம்முடைய அணுகுமுறைகளில், நம்முடைய உத்திகளில், ஸ்ட்ராட்டஜியில் இனி என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை நாம் கையாள வேண்டும் என்பது குறித்து நாம் இனி கூடி பேச வேண்டிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஒரு நெருக்கடியான காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோம். ஆக சமுதாய சொந்தங்களே, இனி நாம் முஸ்லிம் அல்லாத மக்களை வென்றெடுப்பதின் மூலம், முஸ்லிம் அல்லாத பொதுமக்களை வென்றெடுப்பதின் மூலம் மட்டுமே நம்முடைய பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபட முடியும். இந்திய நாடு ஒரு பன்மை சமூக நாடு. முஸ்லிம்கள் குறித்து முஸ்லிம் அல்லாத மக்களிடம் வெறுப்பு கருத்துக்கள் பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த கருத்துக்களின் மூலம் தாங்கள் நினைப்பதை சாதித்துக் கொள்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார சக்திகள். எனவே அவர்கள் எங்கே கருத்தை விதைக்கிறார்களோ அங்கேயே நாம் முளையிலேயே கிள்ளுவது என்று சொல்வார்களே, அப்படி அந்த இடத்திலேயே நாம் நம்முடைய கருத்தை வலுவாக வைக்க வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு புரிய வைப்போம். அவர்கள் தந்திரமாக என்ன செய்கிறார்கள்? பதினாறு கேள்விகளை வைக்கிறார்கள். யாருக்கு வைக்கிறார்கள்? முஸ்லிம்களின் தலாக் சட்டம் வேண்டுமா வேண்டாமா என்று முஸ்லிம்களிடம் கேள்வி வைக்கவில்லை. இந்த சட்டம் என்றாலே என்னவென்று தெரியாத இந்த நாட்டினுடைய எண்பது விழுக்காடு மக்களிடம் கொண்டு போய் வைக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? முஸ்லிம் அல்லாத மக்களிடம் முஸ்லிம்கள் குறித்திருக்கிற அறியாமையை பயன்படுத்திக் கொள்வது அல்லது தவறான புரிதலை பயன்படுத்திக் கொள்வது. எனவே இதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. இன்றைக்கு நாம் இந்த கேள்விகளை புறக்கணிப்போம் என்று சொல்லிவிட்டோம், அது ஒரு வகையில் சரி. ஆனால் இந்த எண்பது விழுக்காடு மக்களை நம்பக்கம் திருப்புவதற்கான வேலையை நாம் செய்ய வேண்டும். அதனுடைய தொடக்க புள்ளியை தான் நம்முடைய தலைவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம் கட்சிகள் மட்டுமே, முஸ்லிம் அமைப்புகள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த விஷயத்தை ஒரு பொதுத்தளத்திற்கு இழுத்து வந்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த திங்கட்கிழமை சென்னையில் பொது சிவில் சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினோம். அதில் பங்கேற்றவர்கள் பெரும்பாலும் முஸ்லிம் அல்லாத மக்கள்.
அவர்களிடம் இன்றைக்கு இந்த கருத்து விதைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கட்சியோடு சுருங்கி போய்விடக் கூடாது. இந்த நாட்டில் ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிற, பாரதிய ஜனதாவுக்கு எதிர்நிலையில் நிற்கிற அத்தனை கட்சிகளும் பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக மாநாட்டை போட வேண்டும், கூட்டத்தை நடத்த வேண்டும், பேரணியை நடத்த வேண்டும். அந்த கட்சி தொண்டர்களிடம் இந்த கருத்து போய் சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கும் போதுதான் உண்மையிலேயே இது ஒரு பொது கருத்தாக மாறும். பொதுவில் எதிர்ப்பு வரும்போதுதான் மோடி தடுமாறுவார், பின்வாங்குவார். இன்றைக்கு பார்க்கிறோம், ரூபாய் நோட்டு விஷயத்தில் எந்த ஒரு முடிவிலாவது இப்படி அடிக்கடி வந்து விளக்கம் சொல்லி இருக்கிறாரா மோடி? இன்றைக்கு தினம் வந்து விளக்கம் சொல்லுகிறார், தினம் வந்து விளக்கம் சொல்லுகிறார். ஏன் இந்த நிலை? பொது மக்கள் எதிர்க்கிறார்கள், நாடு கொந்தளிக்கிறது. எனவே நாடு கொந்தளித்தால் தான் அவர்கள் அச்சப்படுவார்கள். எனவே பொது சிவில் சட்டம் என்பது முஸ்லிம் பிரச்சனை அல்ல, அது இந்தியாவின் பிரச்சனை, இந்திய இறையாண்மைக்கு வேட்டு வைக்கிற பிரச்சனை. எனவே இந்திய மக்களை அணிதிரட்டி நாம் நம்முடைய எதிர்ப்பை காட்டுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பசியுடைய நேரம் என்றாலும் எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க எங்களுக்கு பசி ஒரு பொருட்டல்ல. எந்த பசியையும் தாங்கிக் கொள்வோம் நாங்கள் எங்களுடைய உரிமையை மீட்டெடுக்க என்று உங்களுடைய பார்வைகள் எல்லாம் உணர்த்துகிறது. வல்ல அல்லாஹ் இந்த நிலையையும் கபூல் செய்வானாக. நம்முடைய ஒவ்வொரு நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கு அல்லாஹ் இது போன்ற சின்ன சின்ன தியாகங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அடுத்தபடியாக அருமையானவர்களே, தமிழகத்திலே இன்னும் சொல்ல போனால் இந்திய தேசத்திலே பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு நிலைகளிலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் அமையவிருந்த காலகட்டத்தில் எல்லாம் சட்டமன்றத்திலும் சரி, பொதுவான மேடைகளிலும் சரி, எல்லா நிலைகளிலும் தங்களுடைய கருத்துக்களை ஆணித்தனமாக எடுத்துரைத்து தனக்கென்று ஒரு பாணியை அமைத்து இஸ்லாமியர்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய உரிமைகளுக்காக எப்பொழுதும் போராட நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தற்போது அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்துடைய மிகப்பெரிய உறுப்பினராகவும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஆற்றல் மிகு தலைவராகவும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மிக பாசத்திற்குரிய பேராசிரியர் doctor M H Jawahirullah M A M Phil P H D அவர்கள் இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் சிறப்புரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமுன் நபியீன் வ அலா ஆலி குல்லி அஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலா தஹீனு வலா தஹஸனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். ஸதக்கல்லாஹு மௌலானா அலீம். பொது சிவில் சட்டத்துக்கு எதிராகவும் ஷரியத் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய உன்னத நோக்கத்திற்காகவும் பொதுக்கூட்டம் என்று அழைக்கப்பட்டாலும் கூட ஊட்டியினுடைய வரலாற்றிலே எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியும் கூட்டாத மாபெரும் மக்கள் திரள் பெரும் மாநாடாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய தலைவர் மௌலவி அல்ஹாஃபில் ஏ நெஹமத் இப்ராஹிம் மலாஹிர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய செயலாளர் அருமை சகோதரர் டி கே எஸ் காதர் அவர்களை, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தொகுப்பாளர் ஹாஃபிஸ் அல்ஹாஜ் ஏ ஆர் பத்ருதீன் நிஜாமி அவர்களை, இந்த நிகழ்விலே தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற ஜமாத்துல் உலமா சபையினுடைய நீலகிரி மாவட்ட தலைவர் மௌலவி ஏ யு கமருதீன் பாக்கவி அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு எனக்கு முன்னர் இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலவி அப்துல் ரஹீம் இம்தாதி பாக்கவி அவர்களை, தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வர் கண்ணியத்திற்குரிய மௌலவி சுல்தான் ஹசரத் அவர்களை, ரஷாதி அவர்களை, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என் அருமை சகோதரர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை, இங்கே சிறப்பான முறையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் ஏ எஸ் இஸ்மாயில் அவர்களை, ஜாக் அமைப்பினுடைய மாநில செயலாளர் அருமை